எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், இறைவனை பிளாக்மெயில் செய்ய முடியுமா? இது வேற யாராவது பண்ணி பார்த்துருக்காங்களான்னு தெரியாது, ஆனால் நான் பண்ணி பார்த்துருக்கேன். அந்த அனுபவத்தை தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண போகிறேன். உங்களுக்கு தெரியும், நான் இப்போ இன்றைய நிலவரத்தில் வந்து ஒரு பதினாறு வருஷமாக ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறேன். இந்த சோஷியல் மீடியாவில் கிட்டத்தட்ட பத்து வருஷமாக இருக்கேன். நான் வந்து ராஜயோகம் கற்றுக்க வந்தது எதுக்குன்னா, எனக்கு ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் இருந்தது, சால்வ் பண்ணணும் அப்படின்னு நினச்சி தான் வந்தேன். பரமாத்மா தரக்கூடிய சத்தியுகம் திரேதாயுகம் இதுக்காக நான் வரல. அவர் பதித்தர்களை பாவனமாக்குறாரு, தூய்மை இல்லாதவர்களை தூய்மை ஆக்குறாரு. ஸோ என்னை தூய்மை ஆக்குங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட நான் வரல. கடன் அடையணும், எல்லார் மாதிரியும் மனைவி குழந்தைங்களோட நல்ல ஒரு வாழ்க்கை வாழணும், சிவபக்தனாக இருந்து போய் சேரணும், இவ்வளோதான் நம்மளுடைய அஜெண்டா. இதுக்கு மேலே எனக்கு பெரிய அஜெண்டாலாம் ஒன்றும் கிடையாது. அப்போது இது உச்சக்கட்ட ப்ராப்ளம் இருக்கும்போது, ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் இருக்கும், இது இப்போ இல்லை, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம் தான் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ பரமாத்மா கிட்ட நான் ஒரு நாள் அமிர்த வேளையில சொன்னேன், எனக்கு இந்த வாழ்க்கை பிடிக்கல, நான் வந்து தற்கொலை ட்ரை பண்ணதே கிடையாது, ஓகேவா, எனக்கு வாழ்க்கை பிடிக்கல, அதனால நான் என்ன பண்ண போறேன்னா சரீரம் விடுறதுக்காக யோகா பண்ண போறேன் அப்படின்னு. பரமாத்மா என்ன சொன்னார்னா, இது பியூட்டி என்னன்னா அடுத்த நாள் வானிலே வந்துடும், டீட்டெயிலாக வரும். இது சரி கிடையாது, இப்படிலாம் முயற்சி பண்ணக்கூடாது, வாழ்க்கையில் நீங்கள் புதுசு புதுசாக ட்ரை பண்ணுங்க, உங்களை ப்ராப்ளம் ஏன் சால்வ் ஆகலைன்னா உங்கள் கார்மிக் அக்கௌண்ட்டு அப்படின்னு பரமாத்மா சொல்லிட்டார். ஓகே, அடுத்த நாள் என்ன சொன்னேன்னா, சரி கார்மிக் அக்கௌண்ட் சொல்கிறீங்க, இதில் வந்து நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. பரமாத்மா சொன்னால் உங்கள் கார்மிக் அக்கௌண்ட்லாம் நான் வர முடியாது, நீங்கள் தான் அதை சால்வ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ அவரால் பண்ண முடிஞ்சதுன்னா அவர் பதித்தர்களை பாவனமாக்கக்கூடியவர், தூய்மை இல்லாதவர்களை தூய்மையாக்குவார். இப்போ தூய்மை இல்லாதவர் தூய்மை ஆகிட்டா என்ன ஆகும்? நூற்றுக்கு நூறு பாவம் ஆயிடுச்சான்னா நம்ம சரீரம் விட்டுட்டு போயிடலாம். அது பேர் கர்மா தீர்த்துன்னு ஆரம்பிச்சிட்டேன். நான் சொன்னேன், நான் எந்த வேலையும் பண்ணாமல் காலம்புற சாயந்தரம் உன் நினைவிலே இருந்து கர்மாதீதாகி போயிடுறேன் அப்படின்னு அடுத்த நாள் சொன்னேன். அதுக்கு அடுத்த நாள் பரமாத்மா ஒரு விளக்கம் கொடுக்குறார். இப்படி நினச்ச மாதிரி உட்காந்து டக்குன்னு எல்லாம் பண்ணால் நீங்கள் வந்து கர்மாதீதெல்லாம் ஆகிட முடியாது, கர்மாதீத அவஸ்தை வந்து விநாசத்துக்கு பக்கத்தில் தான் நடக்கும், அது வரைக்கும் இப்படி தான் போகும் அப்படின்னு பரமாத்மா சொல்லிட்டார். இது வந்து ரெண்டாவது நாள். இப்போ மூணாவது நாளில் பரமாத்மா நான் என்ன சொன்னேன்னா, இப்போ நீ வாழவும் விட மாட்ட, சாவும் விட மாட்ட. இங்கே வாழலான்னா கடன் அடையாது, கேட்டால் அது எனக்கு பொறுப்பு கிடையாதுன்றவ. பதித்த பாவன பாவனம் தானே நீ, அதனால பாவத்தை அழிச்சு கொடு அப்படின்னு கேட்டால் இன்னைக்கு அழிக்க முடியாது, அது கடைசி தான் அழியும், விநாசத்துக்கு போது தான் அழியும் அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுத்துட்டு வர. ஸோ நீ வாழவும் விட மாட்ட, சாவும் விட மாட்ட, என்ன ட்ராமா இது அப்படின்னு நான் புலம்பி அடுத்த நாள் அமிர்த வேளையில சொல்லும்போது அதுக்கு ஒரு விளக்கம் பரமாத்மா வாணியில சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, நீ ஏன் இவ்வளோ சீரியஸாக எடுக்கிற, இது ட்ராமா, ஓகேவா, எல்லாத்தையும் லைட்டாக எடுத்துக்கோ, ரொம்ப சீரியஸாக எடுக்காத, லைஃப்பை ஜாலியாக எடுத்துக்கோ.
அந்த கஷ்டம்லாம் டக்கு டக்குன்னு ஒரு நாளைக்கு போகும், புதுசாக கஷ்டம் வரும், புதுசாக ப்ராப்ளம் சால்வ் ஆகும், இப்படியே போய் போய் தான் இருக்கும். கூட தான் நான் இருக்கேன்ல, எந்த பிரச்சனையும் நீ போய் மாட்டிக்க மாட்டேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. இப்படியே பதினாறு வருஷம் ஓடிடுச்சு. ஓகேவா? அப்போது திரும்பவும் ஒரு டைம் வந்து பரமாத்மா நான் சொன்னேன், எனக்கு பிடிக்கல இந்த ட்ராமா, நான் கிளம்புறேன். அன்னைக்கு ரொம்ப சீரியஸாக பரமாத்மா ஒரு வாணியில் பியூட்டிஃபுல்லாக சொல்லிட்டார். என்ன சொல்லிட்டாருன்னா, என்ன நீ என்னை பிளாக்மெயில் பண்ணுறியா? தற்கொலை பண்ணிப்பேன் பிளாக்மெயில் பண்ணுறியா? நான் யாருன்னு உனக்கு தெரியுமா? நான் வந்து காலனுக்கெல்லாம் காலன். நம்ம யம தர்மன்னு சொல்கிறோம். ஆக்சுவலாக யம தர்மன்னு ஒருத்தர் கிடையாது. அது rajayoga வந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும். அது மாதிரி சித்திரகுப்தன் ஒருத்தர் கிடையாது. நம்ம கணக்கெல்லாம் ஒருத்தர் உட்காந்து எழுதிட்டு இருக்காரு அப்படின்றது கிடையாது. நம்ம பண்ணுற நல்லதும் கெட்டதும் நம்ம சன்ஸ்காரில் ஆட்டோமேட்டிக்காக ரெக்கார்ட் ஆகிடும். ஸோ அதுக்காக தனியாக ஒருத்தர் உட்காந்து எழுத வேண்டிய அவசியம் கிடையாது. பரமாத்மா சொல்றாரு, இந்த இந்த யமன்னு சொல்றீங்கல்ல, அவர் ஒரு நாளைக்கு எவ்வளோ பேர் தூக்குறாரு? சொற்பமான ஆளுங்களை தான் தூக்குறாரு. இப்போ நமக்கு ஓரளவுக்கு கணக்கு தெரியும். ஒரு நாள்ல உலகம் ஃபுல்லாக இறக்குறவங்க வந்து கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பேருன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் காலனுக்கெல்லாம் காலனான சிவன் என்ன பண்றாருன்னா, ஜட்ஜ்மெண்ட் டே அன்னைக்கு ninety nine point nine nine percent மக்களை கூட்டின்னு போயிடுறாரு. அப்போ பரமாத்மா சொல்றாரு, நான் வந்த அப்படியே மொத்தமாக அள்ளின்னு போறேன். ஸோ நீ எங்கிட்ட வந்து இந்த தற்கொலை, இந்த சாவு, மரணம் இதெல்லாம் சொல்லி என்னை பிளாக்மெயில் பண்ண முடியாது, முடியாது. நான் இதுக்கெல்லாம் விடுற ஆள்லாம் கிடையாது. உன் வாழ்க்கை உனக்கு என்ன தேவையோ அது பண்ணிட்டு போ. ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், தற்கொலை மகா பாவம். இந்த கார்மிக் அக்கௌண்ட்டை முடிக்காம நீ சரீரம் விட்டுட்டு எங்கே எங்கே எஸ்கேப் ஆகி போவ? வேற எங்கேயோ போயிடுவியா? திரும்ப ஒரு சரீரம் எடுத்து நடிக்கணும். இங்கே உன் அப்பா அம்மா மனைவி குழந்தைங்கள பார்த்துக்காம எஸ்கேப் ஆகிறேன்ற பேரில் நீ எஸ்கேப் ஆகிட்டேன்னா அங்கே போய் நல்லா இருப்பியான்னா, அங்கே இந்த பழைய கடன் அப்படியே தூக்கின்னு போவ, அங்கே புதுசாக ஒரு கர்ம கணக்கை உருவாக்குவ, அதையும் சேர்த்து மொத்தமாக அனுபவிக்கணும். அன்னைக்கு என்னோட உதவி உனக்கு நேரடியாக இருக்காது. ஏன் இருக்காது? இப்போ இறைவன் நமக்கு தெரியும், நான் ஒரு ஆத்மான்னு எனக்கு தெரியும், புருவத்தின் மத்தியில் இருந்து இந்த உடலை இயக்குறேன்னு எனக்கு தெரியும், இந்த உயிருக்கு தந்தைன்னு ஒருத்தர் இருக்கிற அவர் பரமாத்மான்னு தெரியும், அவருடைய இயற்பெயர் சிவன்னு தெரியும், உலகம் அவர் அல்லா ஜஹோ காடுன்னு சொல்லுதுன்னு தெரியும், அவர் சாந்தி தாமத்தில் இருக்காருன்னு தெரியும். இதெல்லாம் இப்போ தெரியும். ஆனால் சரீரம் விட்டு இனி ஒரு சரீரம் எடுத்தோம்னு வச்சுக்கோங்க, இந்த கதையெல்லாம் மாத்திரம். அப்போ நீ வந்து பிரச்சனையை ஒன் மேனாக தான் நீ ஹேண்டில் பண்ணணும். என்னோட உதவி உனக்கு அங்கே கிடைக்கவே கிடையாது. நீ பக்தி என்ன பண்ணியோ அதுக்கேற்ற மாதிரி உனக்கு எதாவது கிடைக்குமே தவிர என்னோட நேரடியான பாலனை உனக்கு இருக்கவே இருக்காது. யோசிச்சு பாரு அப்படின்னு பரமாத்மா சொல்றாரு. ஸோ இதுலேருந்து ஒரு விஷயம் புரியுது, யாரை வேணால் நம்ம பிளாக்மெயில் பண்ணலாம், பரமாத்மாவை நீங்கள் வந்து மரணம்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ண முடியாது. ஏன்னா ஒரு நாளுக்கு ஒரு நாளுக்கு ரெண்டு லட்சம் பேர்கிட்ட உலகம் ஃபுல்லாக செத்துட்டு தான் இருக்காங்க.
இதுக்கெல்லாம் அசராத பரமாத்மா இப்போ நம்ம சைடும் விட்டோன்னா உட்காந்து அழ போறாரா, இல்லை வருத்தப்பட போறாரா, ஏதாவது ஃபீல் பண்ண போறாரா? ஒன்றும் கிடையாது. உன் கார்மிக அக்கௌண்ட் நீ பார்த்துக்கோ, இன்னொரு சைடு எடுத்து வந்து திருப்பி நினச்சிக்கோ, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஃப்ளைல க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்க போறார். நீ என்ன நினைக்கிறோ அது பண்ணிட்டு போன்ட்டார். புரியுதுங்களா? இதுதான் எனக்கு rajayoga வாணியில ரொம்ப பிடிச்ச விஷயம். அதாவது நம்ம மனசுல இருக்கிற அபிலாஷைகள், நம்ம சிந்தனைகள், எண்ணங்கள் எல்லாத்துக்கும் ஆன்சர் அதில் வந்துகிட்டே இருக்கும். இது வந்து என்னன்னா நீங்க ஆத்மார்த்தமா கேட்கணும், அதான். ஓகே, ஹானஸ்டாக சொல்கிறேன், இன்னைக்கு வரைக்கும் நான் தற்கொலைக்கு எந்த ஒரு முயற்சியும் எடுத்தது கிடையாது. ஓகே, நான் பண்ணதே கிடையாது. ஆனால் அந்த சிந்தனை நிறைய வாட்டி வந்து போயிருக்கு. அந்த வாழ்க்கையை முடிச்சுக்கலாம், அந்த எண்ணங்கள் நிறைய வாட்டி வந்திருக்கு. அந்த எண்ணங்களும் எப்படி வந்திருக்குன்னா, ஒரேடியாக உட்காந்துடணும், நினைவில் உட்காந்துடணும். அப்போது பாவம், ஐ மீன் பாவத்தை அழிச்சு கர்மாதீத்தம் பாருங்களேன். இந்த கர்மாதீத்தம் ஆகணும்னா நீங்கள் பரமாத்மா நினைவில் இருக்கும்போது அது எப்படி இருக்கணும்னா, நம்ம உண்டு இறைவன் உண்டுன்னு இருக்கணும். அப்போ உலகத்தில் இருக்கிற வேற எந்த சிந்தனையும் வரக்கூடாது. அப்படி ஒரு சிந்தனை இருக்கும்போது தான் பாவம் அழியவே செய்யும். அந்த மாதிரி நீங்கள் கண்டினியூஸாக கொஞ்சம் நேரத்துக்கு இருக்கணும், ஒரு இருபது நிமிஷமாவது இருக்கணும். அப்போ தான் நீங்கள் சரீரமே விட முடியும். நீங்கள் ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட்டடாக, துக்கத்தில், உச்சத்தில், டென்ஷனில், ஸ்ட்ரெஸ்ஸில் எப்படி நீங்கள் உண்டு இறைவன் உண்டுன்னு கனெக்ஷனில் போயிருக்க முடியும்? வாய்ப்பே இல்லைல்ல. அதனால தான் கர்மாதீதாக முடியாதுன்னு சொல்கிறோம். ஸோ நீங்கள் இறைவனை கனெக்ட் பண்ணுறதும் எப்படி இருக்கணும்னா, அன்பாக தான் கனெக்ட் பண்ணணும். கோவத்தோட திட்டிக்கிட்டே சண்டை போட்டுக்கிட்டே நீ எல்லாம் கனெக்ட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன கனெக்ஷன் கிடைக்கும்? அதோட குவாலிட்டி எப்படி இருக்கும்? சரியா? ஸோ யாராவது என்ன மாதிரி எப்படியெல்லாம் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இறைவனை பிளாக்மெயில் பண்ணுறது இந்த மாதிரி டெக்னிக்கெல்லாம் ட்ரை பண்ணீங்கன்னா சொல்கிறேன், இது வந்து ஒர்க் அவுட் ஆகாத ஒரு சொல்யூஷன். இது ஒரு பிரச்சனைக்கு சொல்யூஷனே கிடையாது. ஓகே, அதோட உதவியை வாங்கிக்கிட்டு அதை ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிட்டு வெளியே வர்றதுக்கு வழியை பார்க்கறது தான் புத்தால்தனமாக இருக்க முடியுமே தவிர, எனக்கு வேணாடா அந்த சாமி, இந்த வாழ்க்கையை வேணாப்பா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிற லாஜிக் வந்து ஒர்க் அவுட் ஆகாது. சரியான மெத்தட். இது வந்து ட்ராமா, ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம தான் இந்த ட்ராமாக்கு ரொம்ப வெயிட்டேஜ் கொடுக்குறோம். ஐயோ ட்ராமா ட்ராமான்னு வச்சுக்கோங்க. ஆஃப்டர் பாருங்களேன், இப்போ நம்ம சரீரம் விட்டோம், அதுக்கு நல்ல ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு மம்மூட்டின்னு ஒரு மலையாள நடிகர் இருக்கார், சூப்பர் ஸ்டார். அங்கே அவர்கிட்ட இந்த கேள்வியெல்லாம் கேட்டிருக்காங்க, இப்போ நீங்கள் இறந்ததுக்கப்புறம் கேரளாவில் இருக்க எல்லாருக்கும் உங்களை நினச்சி பார்ப்பாங்கல்ல அப்படின்னு. இப்போ அவர் சொன்னா, ஆமாம் கொஞ்ச நாள் நினைப்பாங்க, அடுத்த ஒரு தலைமுறை தாண்டிச்சுனாவே என்ன யாருன்னு தெரியாது. அவர் என்ன சொல்றாரு, இப்போ மலையாளத்தில் நடிகர்கள்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரக்கணக்கில் நடிகர்கள் இருக்காங்க, சின்ன நடிகர்லேருந்து பெரிய ஹீரோ வரைக்கும் உள்ளவங்க. அவங்களாம் இறந்து கொஞ்சம் ஒரு பத்து ஐம்பது வருஷம் ஆச்சுன்னு வச்சுங்களேன், சில பேருக்கு அப்படிப்பட்ட நடிகர் இருந்தாருன்னு கூட தெரியாது அப்படின்றார். மம்முட்டினா சூப்பர் ஸ்டார்ன்றதுனால மேபி ரெண்டு தலைமுறை வரைக்கும் ஞாபகம் வச்சானா வச்சுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அப்படி ஒருத்தர் இருந்தாரு அப்படின்னு பேசிப்பாங்க, அவ்வளோதானே தவிர பெரிய இம்பாக்ட் இருக்க வாய்ப்பே கிடையாது அப்படின்னு அவரே சொல்றார்.
சரிங்களா? ஸோ நம்ம வாழ்க்கை அவ்வளோதான். இந்த ட்ராமா நினச்சிட்டு போயிட்டே இருக்கு. பரவாயில்ல, இந்த மாதிரி பிரச்சனையை நம்ம இன்னைக்கு நேற்று பார்க்கலங்க, எத்தனையோ கல்பம் பார்த்துருக்கோம். இனி ஒரு வாட்டி பார்க்குறோம், அவ்வளோதான். விரும்புறீங்களோ விரும்பலையோ அடுத்த கல்பம் நடிச்சு தான் ஆகணும், அதுக்கு அடுத்த கல்பம் நடிச்சு ஆகணும், அந்த மாதிரி இன்ஃபினைட்டாக நடிச்சு தான் ஆகணும். ஓகே, இதில் எஸ்கேபிசம் கிடையாது, மோட்சம்னு ஒருத்தனுக்கு கிடையவே கிடையாது. இது சொன்னது யார்? பரமாத்மா சொல்லிட்டார். அதான் தான் நம்ம இருக்கோம். இப்போ மகாபாரதம் சொன்னது கதை உண்மைன்னு வச்சுக்கோங்களேன். மகாபாரத கதையில் என்ன வருது கடைசியில்? பஞ்ச பாண்டவர்கள் அஞ்சு பேரும் தனித்தனியாக ஒரு மலைக்கு போயிட்டே இருப்பாங்க. ஒவ்வொருத்தராக இறந்துருவாங்க, ஒவ்வொருத்தருக்கு ஈம சடங்கு பண்ணுவாங்க. கடைசியாக தர்மனை கூப்பிட்றதுக்கு ஆகாசத்துலேருந்து ஒரு ரதம் வரும், சொர்க்கத்துக்கு கூப்பிட்டு போறாரு. அதோட தி எண்டு போட்டாங்க. அப்படின்னா என்ன? அதுக்கப்புறம் மனிதனே பூமியில இல்லைன்றது மகாபாரதம் சொல்ற கதை. இன்னைக்கு எப்படி நம்ம பூமியில எட்நூறு கோடி பேர் இருக்கோம்? அது முடியல, கண்டினியூ ஆகிறதுனால தான். ஓகே, அதே மாதிரி தான் இப்போ இவ்வளோ எட்நூறு கோடி இருக்கோமா, முப்பத்தாறு போல நைன் ஹண்ட்ரட் கோடி இருப்போமா, வேர்ல்டு வார் வருமா, அடி டம டெம் தம்சும் நடக்குமா? பாருங்களேன். இவர் இவர் சொல்ல, ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு வாரம் பத்து நாளில் சண்டை வரதான் போகுது. அது அதை நோக்கி தான் போயின்னு இருக்கும். அப்படி சண்டை வந்தால் உடனே விநாசம் வந்துருமானா அதுவும் கிடையாது. ஒரு பத்து நாளில் போர் நின்றுரும். ஆனால் துவம்சம் பயங்கரமாக இருக்கும். இவன் அவன் அடிப்பான், அவன் இவன் அடிப்பான், அதெல்லாம் நடக்கும். உலகம் முடிஞ்சிருமானா முடியாது, இப்போ முடியாது. முப்பத்தாறு வரைக்கும் ஏதாவது ஒரு கதை சொல்லி சொல்லி சொல்லிட்டு போவோம். அதுக்கப்புறம் பாருங்க, வச்சு செஞ்சிருவாங்க, கதையை முடிச்சிருவாங்க. வெறும் ஒரு பத்து லட்சம் பேர் இருபது லட்சம் பேர் டெல்லியில் இருப்பாங்க. அங்கேருந்து சத்தியுகத்தோட ஸ்தாபனை நடக்கும். இந்த பத்து லட்சம் இருபது லட்சம் பேர் இல்லாமல் இருந்து அதுவும் நூற்றுக்கு நூறு அழிஞ்சாதான் பிரளயம் வரும். பரமாத்மா சொல்றாரு, டிராமால பிரளயம்னு ஒன்று கிடையவே கிடையாது. ஆக்சுவலாக இந்த விநாசமே எதுக்கு ஏற்படுதுன்னா சத்தியுக ஸ்தாபனை ஆகணுன்றதுக்கு தான். இங்கே உருவாகிற முப்பத்தி மூணு கோடி பேருமே சொர்க்கம்னு ஒரு வாழ்க்கை அவங்களுக்கு கொடுத்தே ஆகணுன்றதுனால பரமாத்மா உருவாக்குறது தான் அது. சரியா? அதனாலதான் விநாசம் ஆகுது. நம்ம பக்தியில என்ன சொல்றோம், நம்ம நல்லது பண்ணோம்னா சொர்க்கம்னு வேற ஏதோ ஒரு இடத்துக்கு அனுப்பிச்சு வச்சிருவாரு, நம்ம பாவம் பண்ணா நரகம்னு வேற ஒரு இடத்துக்கு அனுப்பிச்சு வச்சிருவாருன்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. இதே பூமி தான் ஒரு காலத்துல சொர்க்கமாகவும் ஒரு காலத்துல நரகமாகவும் இருக்கு. இப்போ உச்சகட்ட நரகமா இருக்கு, அவ்வளவுதான். ஸோ திருப்பியும் சொர்க்கம். வேற ஒரு விஷயம் புரிஞ்சுக்கலாம். இறைவன் வந்து இந்த நாம நாடகத்தோட கிரியேட்டர், ப்ரொடியூசர், டைரக்டர், முக்கியமான ஆக்டர். அப்போ இன்னைக்கு துக்கம் இருக்குதுன்னு உலகத்துல இருக்க எல்லாருக்கும் தெரியும். அப்போ இந்த பூமி ஒரு நாள் நல்லதாகவும் இருந்திருக்கும் இல்ல? இறைவன் வந்து அவனை சாடிஸ்டா நான் உலகமே வந்து மோசமா தயாரிக்கிறதுக்கு, புரியுதுங்களா? அப்போ அவர் உருவாக்கின உலகம் வந்து எவ்வளவு நல்லா இருக்கணும்ல. அவர் உருவாக்கிட்டு இருக்கதான் சத்தியுகம். அப்போ அந்த சத்தியுகம்ன்றது ரொம்ப நல்லா தானே இருக்கும். சத்தியுகம் திரேதாயுகம் அந்த பூமியில சொர்க்கம். துக்கத்தோட அடையாளமே இருக்காது. உடல் நோயின்னு ஒரு பிரச்சனையே இருக்காது. அங்கே வக்கீல், போலீஸு, ஸ்டேஷன் அப்படின்னு ஒன்றும் இல்லை, கோர்ட்டுன்னு ஒன்றும் கிடையாது. ஒருத்தனுக்கும் நோய் நொடியே இருக்காது. அங்கே தான் ஹாஸ்பிட்டல் இருக்காது, நர்ஸு, கம்பவுண்டரு, ஃபார்மசி ஒன்றும் தேவையப்படாது.
அவ்வளோ பெரிய சுபீட்சமான வாழ்க்கை நமக்கு அங்கே கிடைக்கும். சரியா? யாராவது என்ன மாதிரி பக்தி காலகட்டத்தில் இல்லாட்டி இந்த ராஜயோகம் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த சிந்தனைலாம் பரம சிந்தனையெல்லாம் எனக்கு வந்தது, பரமாத்மா கேள்வியெல்லாம் கேட்டேன். ஸோ இறைவனை பிளாக்மெயில் பண்ணுறது அப்படின்றது வந்து ஒரு ஸ்டூப்பிடான ஒரு மெத்தடாலஜி தான். இதெல்லாம் நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். மேபி வீடியோவில் ஒரு நாள் சொல்ல வேண்டியிருக்குன்றதுனாலே இந்த அனுபவம் எனக்கு ஏற்பட்டிருக்கலாம். இல்லை எனக்கு அந்த சமயத்தில் இருந்த துக்கத்தினோட உச்சக்கட்டத்தில் நான் இந்த மாதிரிலாம் பரமாத்மா டிஸ்கஸ் பண்ணியிருப்பேன். அது பரமாத்மா நான் அதை உங்கள் கூட ஷேரும் பண்ணுறேன். சரியா? யாராவது என்னோட மனநிலையில் இருந்தீங்கன்னா மனநிலையை மாற்றிக்கங்க. இறைவனை பிளாக்மெயில் பண்ணுறது அஞ்சு பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது, ஒர்க் அவுட்டும் ஆக போகிறது கிடையாது. அவர் வந்து உங்களுடைய சீனுக்கெல்லாம் பயப்படுவாங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற நாலு பேர் பயப்படுவாங்களா இருக்கும், தற்கொலை பண்ணிக்கிறான்னு சொல்லணும். உங்கள் அப்பா பயப்படுவாரா இருக்கும், உங்கள் அம்மா பயப்படுவாங்க, மனைவி குழந்தைங்க பயப்படுவாங்களா இருக்கும். இறைவன் அசரவே மாட்டார், கண்டுக்கவே மாட்டார். உன் ராசா நீ என்ன இப்படி பண்ணணும்னு நினைக்கிற பண்ணிட்டு போப்பான்னு. உன் கார்மிக் அக்கௌண்ட்டு அதை நீ அப்படி இன்னைக்கு இந்த பிரிவில் செட்டில் பண்ணு, இல்லை அடுத்த பிரிவில் வந்து செட்டில் பண்ணிக்கோ, that's up to you அப்படின்ட்டு போயிட்டே இருப்பார். ஓகே, ஒரு தகவல். நம்ம யூடியூப் இதில் சேனலில் வந்து இந்த டிராஃபிக் கண்ட்ரோல் சாங்ஸ் இருக்குல்ல, இதெல்லாமே வந்து நம்ம வீடியோவாக மாற்றிருக்கோம். ஓகே, முன்னாடியே ஒரு யூடியூப் வீடியோ இருந்தது. அதில் எப்படி இருக்கும்னா சிவனோட ஒரு படம் காட்டுவோம், ஃபுல்லாக அந்த சிவன் படம் மட்டும்தான் இருக்கும், ஸ்டில் இமேஜாக இருக்கும், ஃபுல் பாட்டு போடும் அப்படின்னு வச்சுருந்தோம். இப்போ ஃபுல்லாக அனிமேட்டடாக அந்த பாட்டு வரிகளுக்கு ஏற்ற மாதிரி சீன்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணி ரொம்ப பிரம்மாண்டமாக ரொம்ப சிறப்பாக, ஏன் நானே இதெல்லாம் சொல்லிக்கிறேன்னா அவ்வளோ நல்லா வந்திருக்கு. இந்த ஒர்க்கு நான் பண்ணலை, அதனால தான் புகழ்ந்து தள்ளுறேன். நான் பண்ணுற ஒர்க்கு நானே சொல்லிக்கிறது பெருமை கிடையாது. இது பண்ணுறதெல்லாம் பெங்களூருக்கு தம்பி தான் பண்ணுறாரு. ஸோ அந்த ஆல்மோஸ்ட் அந்த பிளேலிஸ்ட் வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கு. சரியா? நீங்கள் பாருங்களேன், அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் நாலு பேருக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். பிகேஎஸ் ஆத்மா ஸ்கூல் வந்து டிராஃபிக் கண்ட்ரோலுக்கு நீங்கள் டிராஃபிக் கண்ட்ரோல் பண்ணும்போது இதை பார்த்து பண்ண முடியுமான்னு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் ஏன்னா விஷுவலைசேஷனோட பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் டீப்பாக நல்லா பண்ணலாம் இல்லையா, அதுக்காக. ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.